எல்லாம் வல்ல இறைவா உமது வார்த்தை வாசிப்பிற்காக எம்மை தகுதிப்படுத்தும் பரிசுத்த ஆவியே உம் ஒளியினால் எங்கள் மனதை நிரப்பி உண்மையை அறியச் செய்யும் இன்று வாசிக்கும் இறை வார்த்தையை நாங்கள் ஆழமாக உள்வாங்கவும் இயேசுவின் வார்த்தைகளை பின்பற்றவும் தேவையான ஞானத்தை தந்தருளும் தந்தை மகன் தூய் ஆவியின் பெயராலே ஆமீன் முதல் வாசகம் ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினொன்று இறை திருவசனங்கள் ஒன்று முதல் பத்து வரை ஆண்டவருக்குரிய நாளில் ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர் விடும் அதன் வேர்களிலிருந்து கிளை ஒன்று வளர்ந்து கணிதரும் ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கியிருக்கும் ஞானம் மெய்யுணர்வு அறிவுரை திறன் ஆற்றல் நுண்மதி ஆண்டவரைப் பற்றிய அச்ச உணர்வு இவற்றை அந்த ஆவி அவருக்கு அருளும் அவரும் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்பதில் மகிழ்ந்திருப்பார் கண் கண்டதை கொண்டு மட்டும் அவர் நீதி வழங்கார் காதால் கேட்டதை கொண்டு மட்டும் அவர் தீர்ப்பு செய்யார் நேர்மையோடு ஏழைகளுக்கு நீதி வழங்குவார் நடுநிலையோடு நாட்டின் எளியோரது வழக்கை விசாரிப்பார் வார்த்தை எனும் கோலினால் கொடியவரை அடிப்பார் உதட்டில் எழும் மூச்சினால் தீயோரை அழிப்பார் நேர்மை அவருக்கு அரைக்கச்சை உண்மை அவருக்கு இடைக்கச்சை அந்நாளில் ஓநாய் செம்மறியாட்டுக்குட்டியோடு தங்கியிருக்கும் அக்குட்டியோடு சிறுத்தை புலி படுத்துக்கொள்ளும் அன்றும் சிங்கக்குட்டியும் கொழுத்த காளையும் கூடி வாழும் பச்சிலம் குழந்தை அவற்றை நடத்தி செல்லும் பசுவும் கரடியும் ஒன்றாய் மேய்யும் அவற்றின் குட்டிகள் சேர்ந்து படுத்து கிடக்கும் சிங்கம் மாட்டை போல் வைக்கோல் தின்னும் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பின் வலையில் விளையாடும் பால்குடி மறந்த பிள்ளை கட்டு விரியன் வலையினுள் தன் கையை விடும் என் திருமலை முழுவதிலும் தீமை செய்வார் எவருமில்லை கேடு விளைவிப்பார் யாருமில்லை ஏனெனில் கடல் தண்ணீரால் நிறைந்திருக்கிறது போல மண்ணுலகம் ஆண்டவராம் என்னைப் பற்றிய அறிவால் நிறைந்திருக்கும் அந்நாளில் மக்கள் இனங்களுக்கு சின்னமாய் விளங்கும் ஈசாயின் வேரை பிற இனத்தார் தேடி வருவார்கள் அவர் இலைப்பாரும் இடம் மாட்சி நிறைந்ததாக இருக்கும் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தலைத்தொங்கும் ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தலைத்தொங்கும் கடவுளே அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அழியும் அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும் அவர் உம் மக்களை நீதியோடு ஆழ்வாராக உம்முடையவரான எளியோர்க்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தலைத்தோங்கும் அவர் காலத்தில் நீதி தலைத்தோங்குவதாக நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக ஒரு கடலிலிருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார் பேராற்றிலிருந்து உலகின் எல்லை வரைக்கும் அவர் அரசாழ்வார் ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தலைத்தோங்கும் தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளையும் திக்கற்ற எளியோரையும் அவர் விடுவிப்பார் வறியோர்க்கும் ஏழைகட்கும் அவர் இரக்கம் காட்டுவார் ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார் ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தலைத்தோங்கும் அவர் பெயர் என்றென்றும் நிலைத்திருப்பதாக கதிரவன் உள்ளவரையில் அவர் பெயர் நிலைப்பதாக அவர் மூலம் மனிதர் ஆசி பெற விளைவராக எல்லா நாட்டினரும் அவரை நற்பேறு பெற்றவரென வாழ்த்துவதாக வாழ்த்துவராக ஆண்டவருடைய காலத்தில் நீதியும் சமாதானமும் தலை தொங்கும் நற்செய்திக்கு முன் வாழ்த்தொளி அல்லே லூயா இதோ நம் ஆண்டவர் வல்லமையுடன் வருவார் தம் ஊழியரின் கண்களுக்கு ஒளி தருவார் அல்லே லூயா நற்செய்தி வாசகம் இயேசு தூய ஆவியால் பேருவகை அடைகிறார் லூகா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பத்து இறை திருவசனங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி நான்கு வரை அக்காலத்தில் இயேசு தூய ஆவியால் பேருவகையடைந்து தந்தையே விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே உம்மை போற்றுகிறேன் ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர் ஆம் தந்தையே இதுவே உமது திருவுளம் என்றார் என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார் தந்தையைத் தவிர வேறு எவரும் மகனை அறியார் தந்தை யாரென்று மகனுக்குத் தெரியும் மகன் யாருக்கு வெளிப்படுத்த விரும்புகிறாரோ அவருக்கும் தெரியும் வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார் பின்பு அவர் தம் சீரியர் பக்கம் திரும்பி அவர்களிடம் தனியாக நீங்கள் காண்பவற்றை காணும் வாய்ப்பு பெற்றோர் பேறு பெற்றோர் ஏனெனில் பல இறைவாக்கினர்களும் அரசர்களும் நீங்கள் காண்பவற்றை காண விரும்பினார்கள் ஆனால் அவர்கள் காணவில்லை நீங்கள் கேட்பவற்றை கேட்க விரும்பினார்கள் ஆனால் அவர்கள் கேட்கவில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று கூறினார் இது ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்